The miracle, மாயாஜாலம். நம்மளுடைய எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒரு மிராக்கல் நடந்துராதா, ஒரு மாயாஜாலம் நடைபெறாதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. அப்படி ஒரு மாயாஜாலம் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தான் நாம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த முக்கியமா இந்த மாயாஜாலத்தை பத்தி ரொம்ப தெள்ள தெளிவா சொன்னது ரோண்டா பைன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் தான். தமிழ்ல Nagalakshmi shanmugam அப்படிங்கிறவங்க தான் இதை மொழிபெயர்த்திருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாயாஜாலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அது எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வழியில சிறப்பா நம்ம வாழ்க்கைய வாழ்றத அது ஒரு மிராக்கலா மாத்தும் அப்படிங்கிறதாங்க. ஆமா, நீங்க ஒரு குழந்தையா, அதாவது மாயாஜாலத்துல நம்பிக்கை இல்லாதவர்களால அத ஒருபோதுமே கண்டுபிடிக்கவே முடியாது. அதை முதல்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாயாஜாலத்தை நீங்க முழுக்க முழுக்க நம்பும் போதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிராக்கல் நடைபெறும். நீங்க ஒரு குழந்தையா இருந்தப்போ வாழ்க்கைய ஒட்டுமொத்த வியப்போட பிரமிப்போட நீங்க பார்த்தது உங்களுக்கு நினைவிருக்கா? வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப மாயாஜாலமானதாகவும் உற்சாகமிக்கதாகவும் இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுக்கு சாகச உணர்வை கொடுத்திருக்கும். அதாவது ஒரு புல்லு, அந்த புல்லு மேல இருக்கக்கூடிய பனித்துளி, சிறகடித்து பறக்கக்கூடிய பட்டாம்பூச்சி, நிலத்துல இருக்கக்கூடிய இலையும் கல்லும் உங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தும். குழந்தைங்களுக்கு மணல்ல விளையாடுறது பிடிக்கும். இந்த மாதிரி பல விதங்களை ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் புதுமையாகவும் இருந்திருக்கும். நீங்க ஒரு பல்லை இழந்தப்போ ரொம்பவே உற்சாகம் அடைந்ததற்கு காரணம் அந்த பல்ல பல் தேவதை அன்னைக்கு இரவு உங்க வீட்டுக்கு வந்து அந்த பல்லை எடுத்துட்டு போவா அப்படின்னு நீங்க நம்பினதுதான். இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் அன்னைக்கே சாண்டா கிளாஸ் வந்து பரிசு பொருட்களை வச்சுட்டு போவாரு, நமக்கு என்ன வேணாலும் கிறிஸ்துமஸ் தாத்தா கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த மாதிரிதான் பல விதங்கள்ல நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள், சந்தோஷங்கள் எல்லாமே சின்ன வயசுல நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம குழந்தைகளா இருந்தப்போ விடியக்கூடிய ஒவ்வொரு தினமும் அதிக உற்சாகத்தையும் சாகசத்தையும் கொண்டு வருது. நீங்க முன்னாடி நம்பி இருந்த மாயாஜாலம் உண்மைதான் அப்படின்னாலும் வாழ்க்கைய பத்தி நீங்க வளர்ந்த உடனேயே ரொம்பவே சோர்வா இருந்திருக்கும். ஒவ்வொரு விஷயமும் சின்ன வயசுல நீங்க உற்சாகமா சந்தோஷமா வரவேற்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்க வளர வளர உங்களுடைய அறிவும் வளர ஆரம்பிக்குது.
யதார்த்தமா ஒரு விஷயம் நடக்காது, இது ரொம்ப அதிசயமானது அப்படின்னு உங்க மனசு நினைச்ச எல்லா விஷயங்களுமே இப்போ இதெல்லாம் ஒரு விஷயமா, பூ மலர்றது ஒரு அதிசயமா, நட்சத்திரம் இருக்கிறது ஒரு அதிசயமா, நிலவொளி பாக்குறது ஒரு அதிசயமா அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்தி இருக்கு. பைபிள்ல காணப்படக்கூடிய ஒவ்வொரு வாசகமும் பல நூற்றாண்டுகளா எண்ணற்ற மனிதர்களுக்கு ஒரு திகைப்பையும் அதே சமயம் சில குழப்பங்களையும் ஏற்படுத்தி இருக்கு. அவங்களால தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டும் வந்துட்டு இருக்கு. யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், அவங்களுக்கு அபரிவிதமும் உண்டாகும். யார்கிட்ட இல்லையோ அவங்களுக்கு ஏற்கனவே உள்ளதும் பறிக்கப்படும். இது என்ன அநியாயமா இருக்கு? நாம நம்மளுடைய சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட பேசும்போது நமக்கு நல்லாவே தெரியும், ஒருத்தன் பணக்காரன் ஆகிட்டே இருக்கான் அப்படின்னா பணம் படைச்சவன் திரும்ப திரும்ப பணத்தை சேர்த்திக்கிட்டே தான் இருக்கான். ஏழையா இருக்கிறவன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இன்னும் தாங்கிட்ட இருக்கிறதும் பறி போகுதே தவிர மேற்கொண்டு அவனால சேர்த்து வைக்கவோ பணத்தை அனுபவிக்கவோ அவனால முடியல. நிறைய பேரு சொல்றத நம்ம கேட்டிருப்போம், இவனுக்கு மட்டும் எப்படிதான் பணம் இப்படி கொட்டுதோ தெரியல, வீடு காருன்னு சொல்லி எல்லாத்துலயும் சொத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம அதிகமா கேட்டிருப்போம். அதே போலதான் பைபிளையும் இது சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், அவங்களுக்கு இன்னும் அதிகமா உண்டாகும். யார்கிட்ட இல்லையோ அவங்க வசம் ஏற்கனவே இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வாசகத்தை கேட்கும் போது இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லாதது போலதான் தோணும். நீங்க ஒத்துக்கொண்டாகவே வேணும், இது உண்மைதான். ஏன்னா பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேல் மேலும் ஏழைகளாகவும் ஆறாங்க அப்படின்னு அது சொல்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனா தீர்க்கப்பட வேண்டிய ஒரு புதிர் என்ன அப்படின்னா, இதுல ஒரு மர்மமான விஷயம் இருக்கு. இந்த வார்த்தையில ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சு கொள்ளும் போது ஒரு புதிய உலகம் உங்களுக்காக தன்னுடைய கதவுகளை திறக்க காத்துக்கிட்டு இருக்கு. பல நூற்றாண்டுகளாவே புதிரா இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மர்மத்திற்கான விடைதான் இந்த ஒரே ஒரு வார்த்தையில ஒளிஞ்சிருக்கு. அது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க, நன்றி உணர்வு. யார்கிட்ட நன்றி உணர்வு இருக்கிறதோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், அவங்களுக்கு அபரிவிதமும் உண்டாகும். இந்த நன்றி உணர்வு யார்கிட்ட இல்லையோ அவங்க வசம் ஏற்கனவே இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஒண்ணுமே இல்லைங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிந்த ஒரு நண்பருக்கு நீங்க ஒரு கடன் கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கப்பட்ட கடன் அவர் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு நன்றி கூட செலுத்தாம அப்படியே போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. மேற்கொண்டு நீங்க அவருக்கு கடன் கொடுப்பீங்களா?
யோசிச்சு பாருங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு விரோதம் தான் ஏற்படுமே தவிர, என்னடா நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டு ஒரு நன்றி கூட சொல்லாம போறானே, நன்றி கெட்ட மனுஷன் அப்படின்னு அவங்கள குறித்து உங்களுக்கு ஒரு தவறான எண்ணம் தான் வரும். அது போலதான் யார்கிட்ட நன்றி உணர்வு இருக்குதோ அவங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், அவங்களுக்கு அபரிவிதம் உண்டாகும். யார்கிட்ட நன்றி உணர்வு அப்படிங்கிற விஷயம் இல்லையோ அவங்க வசம் ஏற்கனவே இருக்கிறதும் எடுத்துக்கொள்ளப்படும். நன்றி உணர்வு அப்படிங்கிற இந்த ஒரு வெளிப்பாட்டின் மூலமா தான் புதிரான ஒரு வாசகம் நமக்கு இதுல நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இந்த நன்றி அப்படிங்கிற வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டு 2000 வருஷங்கள் கடந்துருச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சரி, ஆண்டாண்டு காலமா எந்த அளவுக்கு உண்மையா இருந்துட்டு இருக்காங்க, இன்றைக்கு அளவுமே அதே அளவு உண்மையா இருந்துட்டு வராங்க. நன்றி உணர்வோட இருப்பதற்கு நீங்க நேரத்தை எடுத்துக்கொள்றீங்களா? இப்படி உங்களை நீங்களே கேள்விகளை கேட்டுக்கோங்க. நீங்க செல்வ சீமானா இருக்காததுக்கு காரணம் உங்களுக்கு நன்றி உணர்வு இல்லை அப்படிங்கிறது தான். ஒருத்தர் செல்வ செழிப்போட இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமும் நன்றி உணர்வு தான். ஒருவேளை நன்றி உணர்வு நீங்க செய்யல, அதாவது நன்றி உணர்வை நீங்க வெளிப்படுத்தல அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிறதுமே பறிபோகும். நன்றி உணர்வால விளையக்கூடிய மாயாஜலத்தினுடைய வாக்குறுதியை தான் இந்த வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துது. நீங்க நன்றி உணர்வோட இருந்தா உங்களுக்கு அதிகமா கொடுக்கப்படும், நீங்களும் அபரிவிதத்தை பெற்றுக்கொள்வீங்க. இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிற விஷயம் பைபிள் மட்டும் கிடையாது, கீதை, குரான் உட்பட எல்லா சமய நூல்கள்லையுமே பாத்தீங்க அப்படின்னா இதை பத்தி தெள்ள தெளிவா கொடுத்திருக்காங்க. அதாவது குரான்ல சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், கடவுள் இவ்வாறு முழங்கினார், நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்தால் நான் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பேன். ஆனால் நீங்கள் நன்றி அற்றவராக இருந்தால் நான் உங்களுக்கு வழங்கும் தண்டனை மிகவும் தீவிரமானதாக இருக்கும். பைபிள்ல சொன்ன விஷயத்தையே தான் இவங்க கொஞ்சம் மாத்தி சொல்றாங்க. உங்களுக்கு உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. குரான்ல அதை நீங்க தண்டனையா அனுபவிப்பீங்க, அந்த தண்டனை ரொம்ப தீவிரமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த ஒரு மதத்தை பின்பற்றுபவராக இருந்தாலுமே சரி, அல்லது நீங்க சமய நம்பிக்கை உடையவராய் இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு சமயத்து மேலேயோ பைபிள் மேலேயோ குரான் மேலேயோ கீதை மேலேயோ எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் பொருத்தமானவதான். இது உங்களுடைய வாழ்க்கையிலையும் பொருந்தும். இந்த பிரபஞ்சம் மற்றும் அறிவியலினுடைய அடிப்படை விதியே இதுதான்.
நன்றி உணர்வு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பிரபஞ்ச விதியின் ஊடாதான் இயங்குது. ஓர் அணுவினுடைய உருவாக்கத்துல இருந்துதான் கோள்களினுடைய இயக்கம் வரைக்குமே நம்மளுடைய பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஆற்றலையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஈர்ப்பு விதி ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். இதுதான் சயின்டிபிக்கா சொல்லக்கூடியது. ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும், அதாவது ஈர்க்கும். இதுல உதாரணம் இருக்கு. அதாவது வாழ உயிரினங்களுடைய எல்லா உயிரணுக்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறது தான் இந்த ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படிங்கிற இந்த ஒரு பிரகடனம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த விதி உங்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள்ல தான் இயங்குது. ஏன்னா அதுவும் ஆற்றல் தான். ஆற்றல் எப்படி ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படின்னு சொல்றோமோ, உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய உணர்வுகள் வழியா ஊடுருவிதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்பாடுகளும் நடக்குது. ஏன்னா அதுவும் ஆற்றல் தான். நீங்க எதை சிந்திக்கிறீங்களோ எதை உணர்றீங்களோ அதை உங்ககிட்டயே ஈர்க்கிறீங்க. உதாரணத்துக்கு, என்னுடைய வேலை எனக்கு பிடிக்கல, என்கிட்ட போதுமான பணமே இல்லை, எனக்கு பொருத்தமான வாழ்க்கை துணை இல்லை, எனக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கவே முடியல, என்னுடைய செலவுகளை என்னால சமாளிக்க முடியல, என்னுடைய உடல்ல ஏதோ கோளாறு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன், என்ன யாரும் பாராட்டுறதில்ல, எனக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் ஒத்து போறதில்ல, என்னுடைய குழந்தை எனக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கான், என்னுடைய வாழ்க்கை அலங்கோலமா போச்சு, அல்லது என்னுடைய திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியதா இருக்கு. நீங்க நினைச்சா அப்படிப்பட்ட அனுபவங்களை நீங்க மேலும் மேலும் உங்ககிட்ட ஈர்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஆனா என்னுடைய வேலையை நான் நேசிக்கிறேன். அதாவது இவ்வளவு நேரம் நான் சொன்னதுக்கு இது ஆப்போசிட்டா பாசிட்டிவா சொல்றது. என்னுடைய வேலையை நான் நேசிக்கிறேன். என்னுடைய குடும்பம் எனக்கு மிகவும் ஆதரவா இருக்கு. நான் இன்னைக்கு அற்புதமா உணர்றேன். மிக சிறப்பான உல்லாச பயணம் ஒன்றை நான் மேற்கொண்டேன். அல்லது கடந்த வார இறுதியில என் மகனுடைய மிகச்சிறந்த சாகச முகாம் ஒண்ணுல கலந்துகிட்டேன். நீங்க நன்றியுடன் இருக்கும் விஷயங்கள் அதை குறித்து நீங்க சிந்திக்கும் போது உண்மையிலேயே நன்றியை தான் நீங்க உணர்வீங்க. அந்த விஷயங்கள் அதிக அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஈர்க்கப்பட்டாகவே வேண்டும் அப்படிங்கிறது தான் விதி.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எப்படி உங்க நண்பனுக்கு கடன் கொடுத்ததுக்கு நீங்க நன்றி செலுத்தி அதை சரியா நீங்க திருப்பி கொடுக்கும் போது அந்த நண்பரால திரும்ப மேலும் மேலும் நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க பெற்றுக்கொள்ள முடியுதோ அதன் அடிப்படையில தான் இதுவும் செயல்படுது. ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். சோ நீங்க உங்க நண்பருக்கு கண்டிப்பா உதவி செய்தவர்களுக்கு நன்றி செலுத்தியே ஆகணும். அப்படி நன்றி செலுத்தும் போது அந்த நன்றி உணர்வின் நிமித்தமா அவரால உங்களுக்கு உதவி செய்யாம இருக்கவே முடியாது. உங்கள் நண்பர் போலதான் இந்த பிரபஞ்சமும். இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அநேக விஷயங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு நன்றிய உணர்வு பூர்வமா வெளிப்படுத்துறீங்களோ அதற்கு ஏற்ற ஒத்தவற்றையே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஈர்க்கிறீங்க. அதாவது ஓர் உலோகம் ஒரு காந்தத்துக்கிட்ட எப்படி ஈர்க்கப்படுதோ அதே வழியில தான் இதுவும் செயல்படுது. உங்களுடைய நன்றி உணர்வு காந்தத்தன்மை போல. உங்ககிட்ட எவ்வளவு அதிக நன்றி உணர்வு இருக்குதோ அவ்வளவு அதிக அபரிவிதத்தை நீங்க ஈர்க்கிறீங்க. இதுதாங்க பிரபஞ்ச விதி. எது வெளியே போகுதோ அது மீண்டும் திரும்பி வந்தே ஆகணும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதையே பெற்றுக்கொள்வீங்க. அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி. ஒருத்தனை போய் நான் கத்தியால குத்தி தான் கொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவனை கத்தியால குத்தனதா நினைக்கிறது கூட அந்த எண்ணத்தின் மூலியமா அந்த சூழ்நிலை அமையும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில எண்ணங்களும் சிந்தனைகளும் ரொம்ப முக்கியம். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதை தான் ஈர்க்கிறீங்க, அதையே பெற்றுக்கொள்றீங்க. இது அனைத்துமே அதே விதியைத்தான் விவரிக்குது. அறிவியல் அறிஞரான நியூட்டன் கண்டறிந்த ஒரு பிரபஞ்ச கோட்பாட்டையும் அதே தான் விவரிக்குது. நியூட்டனுடைய, அதாவது ஐசக் நியூட்டனுடைய அறிவியல் கண்டறிதல்கள்ல பிரபஞ்சத்தின் அடிப்படை இயக்க விதிகளும் இதுல ஒண்ணு அடங்கும். அதை குறித்து அதுல ஒண்ணுதான் நாம இங்க பார்க்க போறோம். ஒவ்வொரு வினைக்குமே அதுக்கு நேர் எதிரான மற்றொரு சம அளவிலான எதிர்வினை ஒண்ணு எப்போதுமே இருக்கும். இந்த நன்றி உணர்வு குறித்த யோசனைய நியூட்டனுடைய விதிக்கு நீங்க பொருத்தும் போது அது இத மாதிரிதான் சொல்லுது. நன்றி செலுத்துதல் அப்படிங்கிற ஒவ்வொரு வினையும் பெறுதல் அப்படிங்கிற ஒரு நேரெதிரான எதிர்வினையை தான் விளைவிக்குது. நீங்கள் என்ன பெறுவீங்க அப்படிங்கிறது நீங்க செலுத்தி இருக்கக்கூடிய நன்றியினுடைய அளவுக்கு சமமா தான் இருக்கும். அதாவது நன்றி செலுத்துதல் அப்படிங்கிற செயல் பெறுதல் அப்படிங்கிற எதிர் செயலை தான் தூண்டுது. நாம நன்றி செலுத்தினா மீண்டும் அதை பெற்றுக்கொள்வோம். எவ்வளவு அதிக ஆழமா நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீர்களோ நீங்க அந்த அளவுக்கு அதிகமா பெற்றுக்கொள்வீங்க.
பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனிதகுல வரலாற்றுல நன்றி உணர்வினுடைய சக்தி போதிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது. இது பல நூற்றாண்டுகள் ஊடா பரப்பப்பட்டு அனைத்து கண்டங்களுக்கும் பரவி அடுத்தடுத்து ஒவ்வொரு நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் இது பின்பற்றிட்டு வருது. கிறிஸ்தவம், இஸ்லாமியம், யூத, புத்த, சீக்கியர், இந்து சமயம்னு முக்கிய சமயங்கள் அனைத்திலையுமே இந்த நன்றி உணர்வை தான் தன்னுடைய மையமா வச்சு செயல்படுது. ஆனா கண்ணுக்கே புலப்படாத தளத்துலதான் மாயாஜாலம் செயல்படுது. அதுதான் அதை சுவாரஸ்யமான ஒன்னா, சாகசமான ஒன்னா நமக்கு மாற்றி கொடுக்குது. இந்த மாயாஜாலத்தை திரும்பவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிக்க தயாரா? நீங்க குழந்தையா இருந்த போது இருந்ததை போலவே ஒவ்வொரு நாளும் பிரமிப்பும் வியப்பும் உங்களுடைய வாழ்க்கையில நிரம்பி வழிவதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? சரி, இந்த மாயாஜாலத்தை உங்களுடைய வாழ்க்கையில எப்படி நீங்க கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்களுடைய தற்போதைய சூழல் எப்படியா வேணாலும் இருக்கலாம். நன்றி உணர்வினுடைய மாயாஜாலம் உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாத்தும். நீங்க கற்பனையே செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமான சூழ்நிலைகள்ல இருந்து தினமும் தொடர்ந்து நன்றி உணர்வோடு இருந்து வந்ததன் மூலமா தங்களுடைய வாழ்க்கைய முற்றிலுமா மாற்றி இருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிட்ட இருந்து நிறைய கடிதங்களும் வந்திருக்கு. அதாவது நம்பிக்கை ஏதும் இல்லாதது போல தோன்றிய சூழல்கள்ல கூட ஆரோக்கியத்துல அதிசயங்கள் நிகழ்ந்திருக்கு. தம்பதியர்களுக்குள்ள ஏற்பட்ட உறவுகள் பிரச்சனைகள் சரியாகி இருக்கு. ஏழ்மை நிலையில இருந்தவங்க செழிப்புற்று இருக்காங்க. மனதளவுல மிகவும் சோர்ந்து போயிருந்த மக்கள் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கைய வாழ்வதை பார்த்திருக்கோம். நன்றி உணர்வால உங்களுடைய உறவுகளை அர்த்தமுள்ள உறவுகளா மாத்த முடியும். இப்போ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்க விரும்பக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு தேவையான பணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் இந்த இருக்கிற மாதிரி நன்றி உணர்வால உங்களை அற்புதமான வழியில அதிக செழிப்பானவரா மாற்ற நன்றி உணர்வால முடியும். நீங்க எதுவா ஆக விரும்புறீங்களோ, எதை செய்ய விரும்புறீங்களோ, எதை பெற விரும்புறீங்களோ அதை சாதிப்பதற்கான ஒரே ஒரு வழி நன்றி உணர்வோட இருக்கிறது தான்.
சரி, இந்த மாயாஜாலம் உங்களுடைய வாழ்க்கையில மாத்தணும் அப்படின்னா நீங்க இந்த மாயாஜாலத்தை உருவாக்குறதுக்கு ஒரு மந்திர வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பழங்காலத்துல பண்டைய கதைகள் புராணங்கள் சொல்லுது. நன்றி உணர்வுல இருந்துதான் மாயாஜாலத்தை கொண்டு வருவதும் இதே வழியில தான் செயல்படுது. நன்றி அப்படிங்கிற மந்திர வார்த்தைய நீங்க முதல்ல சொல்லணும். நன்றி என்ற வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத என்னால வார்த்தைகள்ல சொல்லி அதை வடிக்கவே முடியாது. நன்றி உணர்வோட வாழ்வதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாயாஜாலத்தை அனுபவிக்கிறதுக்கும் வேறு எந்த வார்த்தையை விட நன்றி என்ற வார்த்தை தான் நீங்க பிரபஞ்சத்தோட வலிந்து சொல்லக்கூடிய அதிகமான உணர்கின்ற வார்த்தையா மாறணும். அந்த வார்த்தை உங்களுடைய அடையாளமா மாறணும். நன்றி என்ற வார்த்தை தான் நீங்க இப்போ இருக்கக்கூடிய இடத்திற்கும் உங்களுடைய கனவு வாழ்க்கைக்கும் இடையே ஆன ஒரு இணைப்பு பாலம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம். அங்க சர்வர் நமக்கு சாப்பாடு பரிமாறுறாரு. அந்த நபருக்கு நீங்க ஒரு நன்றி சொல்லும் போது அவர் சம்பளம் வாங்கிட்டு தான் நீங்க கொடுக்குற பணத்துக்காக தான் அந்த உணவை பரிமாறுறாங்க. இருந்தாலும் அதற்கு நீங்க நன்றி செலுத்தும் போது அந்த நபருடைய முகத்துல ஒரு சிரிப்பு வரும். உங்களை குறித்து ஒரு நல்ல தாட், நல்ல எண்ணங்கள் அவருக்கு வரும். அப்போ அந்த நல்ல எண்ணங்கள் உங்களை இன்னுமே நல்வழியில உங்களை நடத்தும். உங்களை மேற்கொண்டு வளர அந்த ஒரு சந்தோஷமான சூழ்நிலை அவர் மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்படும். இதே போலதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். சரி, இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் நம்ம அதை பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, அந்த மாயாஜாலமான சூத்திரம் இதுதான். நீங்க பிரக்னரோடு சிந்தித்து நன்றி என்ற மாயாஜாலமான வார்த்தைய அடிக்கடி சொல்லுங்க. நன்றி என்ற மாயாஜாலமான வார்த்தைய நீங்க எவ்வளவு அதிகமா மனதார உணர்வு பூர்வமா சிந்திக்கிறீங்களோ, எவ்வளவு அதிகமா வலிந்து அதை சொல்றீங்களோ, அவ்வளவு அதிகமான நன்றி உணர்வை நீங்க அனுபவிப்பீங்க. எவ்வளவு அதிகமான நன்றி உணர்வை நீங்க பிரபஞ்சத்தோட இணைந்து சிந்திக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமா சொல்றீங்களோ, அந்த விதத்துல அபரிவிதத்தை நீங்க ஈர்ப்பீங்க. செல்வத்தை குறித்து உங்ககிட்ட செல்வமே இல்லை, நீங்க ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில ரொம்ப கடனாளியா இருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் கட்டப்பட்டதற்காக நன்றி, நான் செல்வ செழிப்போட இருப்பதற்காக நன்றி, என் வாழ்க்கையில நான் மன மகிழ்ச்சியோட இருப்பதற்காக நன்றி, நான் வாழ்க்கையில அபரிவிதத்தை மட்டுமே அனுபவிப்பதற்காக நன்றி.
என்னை சுத்தி இருக்கிறவங்க என்னை சந்தோஷமா பாக்குறாங்க, அதுக்காக நன்றி. எல்லாரும் என்னை நேசிக்கிறாங்க, நானும் பிறரை நேசிக்கிறேன். எல்லா உறவுகளும் என்னை பெருமையா நினைக்கிறாங்க. நான் செல்வ செழிப்போட வாழ்றேன். எனக்குள்ள பணத்தை மத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறேன் அப்படின்னு அந்த செல்வத்தை குறித்தோ இல்ல உங்களுடைய உறவுகளை குறித்தோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை பாசிட்டிவா நடந்து முடிஞ்சதா நீங்க உங்களுடைய நன்றி உணர்வுகளை அவ்வப்போது வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க.
இந்த மிராக்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க 28 நாள் பயிற்சியை நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாள் பயிற்சியையும் ஒவ்வொரு வீடியோவாக தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். இதை நீங்கள் பின்பற்றும் போது கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். வாழ்க வளமுடன்.